பார்வை அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்வையின் போது எல்லாருக்கும் என்ன தெரியுமா பார்க்குறோம், அவன் பார்க்குற பார்வை சரியில்லை. பார்வை குறித்து நாம் என்ன பண்ணுறோம், தப்பாக ஒரு மெசேஜ் கொடுத்துட்றோம். இவன் பார்க்குற பார்வை சரியில்லை, இவன் கண்ணே சரியில்லை, உங்கள் பார்வை சரியில்லை அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுறீங்க. அதாவது பார்வை என்பது எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த பார்வை கண்கள். அதாவது அப்போது அவன் தவறான பார்க்குறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஒரு பார்த்தாவே இவன் பார்வையே சரியில்லை, தவறாக பார்க்குறான் அப்படின்ற மாதிரி. சரிங்க, இதே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட போய் முன்னாடி நீங்கள் நின்னீங்கன்னா அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம நார்மலாக இருக்கிற பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பார்வை சரியில்லை, அவங்க பார்வை ஒரு மாதிரி இருக்குன்றோம். அதே ஒரு மனநல பாதிக்கப்பட்டவன் முன்னாடி நம்ம நிற்கும்போது நம்ம எப்படி தெரியும்? நம்ம ஒரு பொருட்டாக அவனுக்கு தெரியாது. காரணம், அது நம்மளோட சிந்தனையில் ஏற்படுகிற ஒரு பாதிப்பு தான். அது எல்லாருடைய சிந்தனையிலும் ஒரு பாதிப்பு ஏற்படுறது தான் அந்த பார்வை சரியில்லாத காரணம். ஸோ நம்ம குறை சொல்கிறது வந்து அவங்க பார்வை மேலே குறை சொல்லாதீங்க. அவங்க சிந்தனைகள் சரியில்லை, அவங்களுடைய எண்ணங்கள் சரியில்லை, அவர்களுடைய செயல்கள் சரியில்லை, செயல்முறைகள் சரியில்லைன்னு நீங்கள் அவங்க அதாவது ஒன்று குற்றப்படுத்தணும்னா அவங்க பார்வை மேலே குற்றப்படுத்தாதீங்க, அவங்க எண்ணங்கள் மேலே குற்றப்படுத்துங்க, அவங்களோட சிந்தனைகள் மேலே குற்றப்படுத்துங்க.